உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி பதிமூன்று முதல் பிப்ரவரி இருபது வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். ஒரு லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் பதினைந்து பர்சன்ட் சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரியில் இருந்து துணை குடியரசுத் தலைவர் செல்லும் பொழுது பாதுகாப்பு கருதி பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் சாலையில் நிறுத்தப்பட்டதால் பெற்றோர்கள் ஆவேசமடைந்தனர். புதுவை பல்கலைக்கழகத்தில் மாணவருடன் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காக புதுச்சேரிக்கு வருகை தந்துள்ள குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கடற்கரை சாலையில் உள்ள நீதிபதி விருந்தினர் மாளிகையில் ஓய்வெடுத்தார். இதன் காரணமாக புதுச்சேரி கடற்கரை சாலை முழுவதுமாக காவல்துறையினர் கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் திங்கட்கிழமை காலை வரை கடற்கரை சாலை பகுதியில் பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி துணை ஜனாதிபதி புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தை பார்வையிடச் சென்றதால் ஜனாதிபதி செல்லும் சாலைகளில் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டிருந்தனர். மேலும் பள்ளிக்கு சென்ற மாணவ மாணவிகள் மற்றும் ஆம்புலன்ஸ் போன்றவற்றையும் தடுத்து நிறுத்தினர். பள்ளி செல்லும் நேரத்தில் நீண்ட நேரம் காத்திருந்த மாணவர்களின் பெற்றோர்கள் ஆத்திரம் அடைந்தனர். இதனால் பெற்றோர்கள் காவல்துறையினரிடம் பள்ளியின் நேரத்தை மாற்றியிருக்கலாம் என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பள்ளி சென்ற மாணவர்களும் ஆம்புலன்ஸ்களும் தடுத்து நிறுத்தப்பட்டதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்குள்ளாகினர். முன் அறிவிப்பு எதுவுமின்றி திடீரென இதுபோன்ற ஏற்படுத்தும் தடைகளால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சுற்றுலா பயணிகளும் கடற்கரை சாலையில் உடற்பயிற்சி செல்லும் உள்ளூர்வாசிகளும் திடீர் தடையினால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். முக்கிய பிரமுகர்கள் வரும் வேளையில் இதுபோன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து பொதுமக்களிடம் முன்கூட்டியே போதுமான அளவு தகவல் சென்று சேராததால் இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறுவதாக பொதுமக்கள் கூறியுள்ளனர்.
கேமரா வாட்ச் பண்ணுது, நீங்க சண்டை போடுங்க சார், பண்ணட்டும். ஒரு நிமிஷம் இருன்னா இருங்க. கேமரா வாட்ச் பண்ணிட்டு கேமரா கேமரா ரெக்கார்ட் ஆயிருந்தாங்க. நீ என்ன பேசுற? சவுண்ட் விட்டுறவங்க தான் ரெக்கார்ட் ஆகுது.
செக்ரட்டரியே சொல்லுவாங்க, சொல்லுவோம்.
நீங்க சிஎம் சிஎம் போன் அடிங்க, கவர்னருக்கு போன் அடிங்க, பிஎம் கூட போன் அடிங்க, எங்களுக்கு கவலை.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.